ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இவற்றை முயல்கன். பேஜ் நம்பர் 55இல் இந்த கொஷின் உங்களுக்கு கட்டத்தில் படம் குத்து ஆன்சர் எழுதுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கொஷின் பாருங்கள், பின்வரும் வடிவங்களின் தோராயமான பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. தோராயமானன்னு கேட்டுக்கிறாங்க. கரெக்டாக வரணும்னு கிடையாது, தோராயமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இது 4 படம் இந்த மாதிரி குத்துக்கிறாங்க. உங்களுக்கு கிராஃப் பேப்பரில் தான் வரையணும். பாருங்கள், இந்த மாதிரி 4 படம் குத்துக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதுக்கு மொத்தமாக சேர்த்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 4 படத்துக்குமே ஒரே ஃபார்முலா தான். பார்த்தீங்கன்னா இதில் முழு கட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் அரை கட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் முக்கால்னா 3 பங்கு, அரைக்கு மேலே அதிகமான பரப்பு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை. அது கூட்டிட்டு நம்ம எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா பார்த்திங்கன்னா பரப்பளவு தோராயமான பரப்பளவு தானே கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அதனால தோராயமான பரப்பளவு is equal to, இதுக்கு நீங்கள் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முழு சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் அரை சதுரத்திற்கும் அதிகமான பரப்பளவு பரப்பு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டல் 1/2 பெருக்கல் அரை சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போது இது நாலுத்துக்குமே இதே ஃபார்முலா. ஃபஸ்ட்டு முழு சதுரம் கூட்டணும், அதுக்கப்புறம் அரை சதுரத்துக்கு மேலே கொண்டு இருக்கிறது அது கூட்டிடணும், அதுக்கப்புறம் கூட்டல் போட்டு அதுக்கப்புறம் 1/2 பெருக்கல் போட்டு அரை சதுரங்களின் எண்ணிக்கை நம்ம போடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட உருவத்தின் தோராய பரப்பளவு is equal to. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் முழு சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3, முழு சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை சதுரத்திற்கு அதிகமான பரப்பு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3 கூட்டல் அதுக்கப்புறம் 1/2 பெருக்கல் அரை சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4. அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ மீதி என்ன வருது? 2 கூட்டல் 3 கூட்டல் 2. அப்போது இது கூட்டினீங்கன்னா 5 2 கூட்டினீங்கன்னா 7. அப்போது 7 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவதுக்கு பாருங்கள். கொடுக்கப்பட்ட உருவத்தின் தோராய பரப்பளவு. இது பாருங்கள், தோராயம் ஏன்னு சொல்கிறோன்னா தோராயமாக நம்ம சொல்கிறோம், கரெக்டாலாம் சொல்லலை, தோராயமாக தான் சொல்கிறோம். அப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முழு கட்டம். அப்போது முழு கட்டம் இது 1 கூட்டல் அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை வட்டம் அதுக்கு மேலே தான் வரும். அதனால் நீங்கள் 2ன்னு வரும். இதுக்கு அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 3 சென்டிமீட்டர், மினிமம் 3 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுக்கு 3 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின், கொடுக்கப்பட்ட உருவத்தின் தோராய பரப்பளவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 கூட்டல் 4 எவ்வளோ? 9 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுக்கு 9 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும் மூணாவது படத்துக்கு இதுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்க, கொடுக்கப்பட்ட உருவத்தின் தோராய பரப்பளவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 4 கூட்டல் 5, இதுக்கும் அதே தான் 9 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். நாலாவதுக்கும் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.